ஹலோ, நான் ஜூலி பேசுறேன்.
நான் தாம்மா உன் பக்கத்து வீட்டு ஹவுஸ் ஓனர் பேசுறேன். வீடு அவங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. நாளைக்கு குடி வராங்களா?
சரிம்மா, உனக்கு அவங்கள பிடிச்சிருக்கா?
நல்ல ஜோடின்னு.
சரிம்மா, உனக்கு பிடிச்சிருந்தா சாவியை கொடுத்துரு.
சரி.
மேடம், சாவி வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியா? இதை எடுத்துட்டு வரேன். இந்தாங்க வீட்டு சாவி.
தேங்க்ஸுங்க.
ம்,
மேடம், நீங்க தப்பா நினைக்கலன்னு ஒரு விஷயம்.
பரவாயில்ல, சொல்லுங்க.
நீங்க ஜொலிக்கிற முத்து மாதிரி ரொம்ப அழகா இருக்கீங்க. வரேங்க.
மாமோ இங்க வாங்க மாமோய்.
வரேன்டி. என்னடி?
பாருங்க மாமா, இந்த ஒட்டடை அடிக்கலன்னா எட்லிங்க மாமா.
ஓ அதுவா, ஸ்டூல் போட்டு ஏறி நின்னாடி.
ஸ்டோலு மேல ஏறி நின்னு அடிச்சா நல்லா இருக்காதுங்க மாமா. நீங்க தூக்கி பிடிங்க, நான் அடிக்கிறேன். நீங்க தூக்கி பிடிங்க மாமா. நல்லா பிடிங்க. விட்டுறாதீங்க.
நல்லா அடி. எங்க
எட்ல மாமா, இங்க அமுக்குறீங்களே மாமா.
வேற எங்க அமுக்குறது?
இன்னும் கொஞ்சம் தூக்குங்க.
இன்னும் எவ்வளவு மேல தூக்கு சொல்ற?
இன்னும் கொஞ்சம் மேல. நல்லா புடிங்க மாமா. மாமோய், நான் பாத்ரூம்ல டவலை மறந்துட்டேன், எடுத்துட்டு வாங்க மாமா.
சரி அப்ப வரேன்டி.
எடுத்துட்டு வாங்கண்ணா. மாமா சீக்கிரம் வாங்க.
உன்னோட பெரிய தொல்லையா போச்சே.
சீக்கிரமா வாங்க மாமா.
இந்தா வாங்கிக்க. ஏய் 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 விடுறி. ஐயோ, எனக்கு மூடு வந்துருண்டி அப்புறம். ஏய்.